இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்னையார் அவர்களின் ஆணைக்கிணங்க 25ஆம் ஆண்டு கொடிநாள் மற்றும் வெள்ளி விழா பொதுக்கூட்டம் தஞ்சை மத்திய மாவட்ட கழக நிர்வாகிகள் ஏற்பாட்டில் ஒரத்தநாடு ஒன்றிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இவ்விழாவை மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர் சிவனேசன் அவர்கள் தலைமையேற்று நடத்தி வைத்தார். ஒரத்தநாடு ஒன்றிய கழக செயலாளர் திரு அப்பாவு அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக இளைஞர்களின் எழுச்சி நாயகன் இளைய கேப்டன் திரு விஜய பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பின்னர் எழுச்சி உரையாற்றினார். அதில் முக்கிய நிகழ்வாக டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ஆதரவாக ஆண்டுதோறும் மேட்டூரிலிருந்து விவசாயத்திற்கு காவிரி நீர் பெறுவது குறித்து உரை நிகழ்த்தி அனைவரையும் உற்சாகத்தில் ஆழ்த்தினார். அதனால் அப்பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் மகிழ்ச்சியில் கைத்தட்டி கரகோஷம் எழுப்பினார்கள். மேலும் இவ்விழாவில் மாவட்ட கழக செயலாளர்கள் சங்கர், பூபேஷ்குமார், சுகுமார், பழனிவேல், சண்முகராஜ், பாலசுப்ரமணியம், கணேஷ், குமார், பாரதிதாசன், சசிகுமார், பண்ணை பாலு, மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் ராகவ் பிரகாஷ் ஆகியோரும், தஞ்சை மத்திய மாவட்ட நிர்வாகிகள் செங்குட்டுவன், பொன் துரைராஜ், சாம்பமூர்த்தி, கணேஷ்காந்த், சக்திவேல், புவனேஸ்வரி, சுரேஷ், செல்வராஜ், பாஸ்கர், ஜாகிர் ஹுசைன், பொன் தியாகராஜன், திருமலைவாசன், ராமர், திருஞானம், முத்து சிவகுமார், நித்யா, பகுதி கழக செயலாளர்கள் செந்தில்காந்த், காமராஜ், டேவிட் ஆரோக்கியராஜ், ரமேஷ்குமார் மற்றும் ஒன்றிய பேரூர் செயலாளர்கள் ரெங்கராஜ், ஆனந்தன், ஸ்டீபன் ராஜ், சித்து, கார்த்திக், சக்தி, சந்தோஷ், தமிழ்வேந்தன், முகமது யாசின், முருகானந்தம், நாகராஜன், விஜயவரதன், ரவீந்திரன் மற்றும் பகுதி ஒன்றியம், நகரம், பேரூர் கழகம், வார்டு கிளை கழகம், சார்பு அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி மற்றும் வார்டு கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இறுதியாக ஒரத்தநாடு ஒன்றிய அவைத்தலைவர் திரு மனோகர் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.